தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. அப்போஸ்தலர் 7ஆம் அதிகாரம் 6ஆம் அதிகாரத்திலிருந்து ஸ்தேவானுடைய வாழ்க்கையை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். இப்படியாக ஸ்தேவான் சத்தியத்தை பழைய ஏற்பாட்டிலிருந்து அநேக காரியங்களை இவர்களுக்கு சொல்லும் போது அங்கே 53வது வசனம், தேவதூதரை கொண்டு நீங்கள் நியாயப்பிரமாணத்தை பெற்றிருந்தும் அதை கை கொள்ளாமற் போனீர்கள் என்றான். இவைகளை அவர்கள் கேட்ட பொழுது மூர்க்கமடைந்து அவனை பார்த்து பல்லை கடித்தார்கள். அவன் பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பார்சத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டு, அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரத்தத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன் என்றான். அப்பொழுது அவர்கள் உரத்த சத்தமாய் கூக்குரலிட்டு தங்கள் காதுகளை அடைத்துக் கொண்டு ஒருமனப்பட்டு அவன் மேல் பாய்ந்து அவனை நகரத்துக்கு புறம்பே தள்ளி அவனை கல்லெறிந்தார்கள். சாட்சிக்காரர் தங்கள் வஸ்திரங்களை கழட்டி சவுல் எனப்பட்ட ஒரு வாலிபனுடைய பாதத்தின் அருகே வைத்தார்கள். அப்பொழுது கர்த்தராகிய இயேசு என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று ஸ்தேவான் தொழுது கொள்ளையில் அவனை கல்லெறிந்தார்கள். அவனோ முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். இப்படி சொல்லி நித்திரை அடைந்தான். ஸ்தேவான் வேதத்தை சொன்னபடியினால அங்கே கல்லறியப்பட்டு கொல்லப்பட்டான். ஸ்தேவான் தேவனுக்காக எழுந்து நின்றதால அங்கே கல்லறியப்பட்டு கொல்லப்பட்டார். ஸ்தேவான் சத்தியத்தை சத்தியமாய் பேசியதுனால அங்க கல்லறியப்பட்டு கொல்லப்பட்டார். சத்தியத்தை சத்தியமா பேசுறது மட்டுமல்ல, சத்தியத்தின்படி அவர் வாழ்ந்ததுனால அவர் முகம் பிரகாசமாய் இருந்தது. அவர் தன்னுடைய கடைசி நேரத்திலே அங்கே இயேசுவை தரிசித்தார். அது மட்டுமல்ல, அவர் சாகும்போது வார்த்தை அவரை மாற்றியிருந்தபடியால், இயேசு அவரை சந்தித்திருந்தபடியால், அவர் ரட்சிப்புக்குள்ள கடந்து வந்திருந்தபடியால், சத்தியத்தின்படி அவர் கிரியை செய்து கொண்டிருந்தபடியால், தன்னை கல்லறிந்து கொல்லுகிறவர்களுக்காக இங்கே ஜெபிக்கிறார்.
எப்படி ஜெபிக்கிறார்? முழங்கால் படியிட்டு. கல்லெறிகிற அந்த நேரத்திலும் கல்லறிந்தவர்களுக்காக முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். இப்படி சொல்லி நித்திரை அடைந்தான். தன்னை கொல்லுகிறவர்களுக்காக இயேசுவை போல தன்னை சிலுவையிலே அறைந்தவர்களுக்கு, ஆண்டவரே இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும். அதான் இயேசுவை போல மாறுகிற வாழ்க்கை. இதான் ஸ்தேவான் அப்படியாக மாறுகிறான். மாறினபடியாத்தான் அங்க மரண தருவாயில கூட தன்னை கொல்லுகிறவர்களுக்காக முழங்கால் படியிட்டு மன்னியுங்க ஆண்டவரே என்று ஜெபித்து உயிரை விடுகிறார். அதனால மன்னிக்க முடியாம எத்தனை பேர் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். சொந்த சகோதரத்தை மன்னிக்க முடிகிறது இல்லை, நண்பர்களை மன்னிக்க முடிகிறது இல்லை. ஒருவர் ஒரு சிறு காரியத்தை செய்திருந்தால் அதை மன்னிக்க முடிகிறது இல்லை. பழி வாங்குறது, மனசுக்குள்ளேயே வைத்து அதுக்கு தண்ணி ஊத்து பசலை போட்டு அதை பெரிய மரமாக வளர்த்து விடுகிறது அந்த கோபத்தை. ஆனா இங்க பாருங்க, இயேசுவை போல மாறுகிறதுன்றா அப்படிதான், வசனத்தின்படி வாழுகிறதுன்றா இப்படித்தான், வசனத்தின்படி கிரியை செய்கிறதுனா இப்படித்தான் இருக்கணும் வாழ்க்கை. மரண தருவாயிலும் மன்னிக்கிற மனுஷன். இந்த நாள்ல ஒரு பாஸ்டர் இன்னொரு பாஸ்டரை மன்னிக்க முடிகிறது இல்ல. கேவலம், வெக்கம், வேதனைக்குரிய ஒரு காரியம். ஒரு விசுவாசி இன்னொரு விசுவாசிய மன்னிக்க முடிகிறது இல்லை. எப்படி நாங்கெல்லாம் எப்படி எங்களை இயேசுடைய பிள்ளைகள் என்று சொல்லுவோம்? இயேசுவை பிரதிபலிக்கிறவர்கள் என்று சொல்லுவோம்? சத்தியத்தின்படி வாழுகிறோம் என்று எப்படி சொல்லுவோம்? யோசிக்கணும். இந்த படிக்கிறேன்ல இதெல்லாம், இது எங்களுக்கு இல்லையா? நாங்க இப்படி வாழக்கூடாதா? இதுக்குத்தானே ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறாரு. ஆகவே இந்த நாள்ல ஆவியானவர் ஸ்தேவானை போல சத்தியத்தினால நிறைந்து, இந்த சத்தியத்தினால பிரகாசம் பண்ணப்பட்டு, பிரகாசிக்கப்பட்டு, சத்தியத்தில கிரியை செய்து, இந்த இயேசுடைய அன்பினால நிறைந்து இயேசுவை போல வாழ எனக்கும் உங்களுக்கும் உதவி செய்து வழி நடத்துவாராக. ஆமென்.